ஆத்தாடி ஆத்தா, எவ்வளோ அழகான கிராமம். இந்த கிராமத்தில் ஆஸ்பத்திரி வசதிலாம் அப்போ இருக்காது. நம்ம என்ன பண்ணணும், ஆஸ்பத்திரி போட்டு எல்லாருக்கும் ஊசி போட்டு நல்லா சம்பாதிக்கலாம். சரி, எல்லாரையும் கூப்பிடுவோம் ஒரு பாட்டு பாடி. தலைவலிக்கு ஊசி போடுறதே, ஜுரத்துக்கு ஊசி போடுறதே, உடம்புவலிக்கு ஊசி போடுறதே. என்ன இவ்வளோ நேரம் கூப்பிட்டு யாருமே வர மாட்டாங்க. என்ன இந்த கிராமத்தில் ஆள் இருக்காங்களா இல்லையா தெரியலையே. மக்களே, உங்கள் உடம்பு குறையணுமா, நீங்கள் வெள்ளையாகணுமா, உங்கள் முடி நீட்டாக வளரணுமா, அப்போ என்கிட்ட வந்து ஊசி போட்டுக்கோங்க. வாங்க வாங்க வாங்க.
என்னது வெள்ளையாகிறதுக்கு ஊசி போடுறீங்களா?
ஊசி போட்டா வெள்ளையாடுவோமா?
ஆமாம் ஆமாம், உண்மையைத்தான் நான் சொல்கிறேன். நான் போட்ட ஊசினால நிறைய பேர் வெள்ளையாயிருக்காங்க, குண்டா இருக்கவங்களும் இழைச்சிருக்காங்க தெரியுமா?
அப்போ ஓகே ஓகே. இவ்வளோ நாள் நாங்கள் அந்த மாவு இந்த மாவு அந்த க்ரீமு இந்த க்ரீமுன்னு போட்டோம். இதுக்கப்புறம் ஒரு ஊசி போட்டாலே நாங்கள் வெள்ளையாயிடுவோமா?
பரவாயில்ல, நம்ம சொல்கிறதையும் நம்புறாளுங்க. எனக்கு சந்தோஷமா தான் கிட்டு. உண்மையாத்தான், ஒரே ஒரு ஊசி போட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் இதுக்கப்புறம் எந்த க்ரீமுமே போட வேணாம், ரொம்ப ரொம்ப அழகாயிடுவீங்க. நயன்தாராலாம் இருக்காங்களே, அவங்களுக்கெல்லாம் நான் தான் ஊசி போட்டு விட்டேன் தெரியுமா?
என்னது, நயன்தாராவுக்கு நீங்க ஊசி போட்டீங்களா? அக்கா நம்பவே முடியலக்கா. நீ எனக்கா நயன்தாராவுக்கெல்லாம் ஊசி போட்டு விடுற?
நயன்தாரா மட்டும் இல்லை, அனுஷ்கா, ஹன்சிகா, தமன்னா, சிம்ரனு எல்லாரும் என்கிட்ட ஊசி போட்டு தான் வெள்ளையானாங்க. பார்த்துக்கோங்க.
நடிகருங்கிட்டலாம் நம்மள மாரி சாதாரண ஆளு போக முடியாதாமேக்கா, எப்படிக்கா நீங்க போனீங்க?
அவ்வளோ பெரிய ஆளெல்லாம் இல்லை, நீங்கள் தான் படம் பார்த்து படம் பார்த்து அவங்கள பெரிய ஆளாகிட்டீங்க நடிக்கிறீங்களே.
அக்கா சரி விடுக்கா அந்த கதையெல்லாம். எனக்கு முடி கழுத்தை தாண்டி இறங்கவே மாட்டுதுக்கா. கொஞ்சம் ஊசி மட்டும் போட்டு விடுக்கா. அதிகமாக வளரணுக்கா முடி. எங்கள் வீட்டு பக்கத்து வீட்டுக்காரிக்கு முடி தரையாட இருக்குக்கா. எனக்கு அதை விட நீட்டாக வேணும்க்கா.
முடி நீட்டாக தானே வேணும், ஊசி போட வேண்டியதுதான். சரி வாங்க, யார் யாருக்கு என்னென்ன வேணும், வெள்ளையாகணுன்றவங்க வாங்க, முடி வளரணுன்றவங்க வாங்க, குண்டாகணுன்றவங்க வாங்க. நான் உங்களுக்கு ஊசி போட்டு விடுறேன். ஆனால் கையில் காசு வச்சுட்டு தான் ஊசி போடணும், சரியா? கடன்லாம் வைக்கக்கூடாது.
அக்கா எனக்கு ஒன்றும் இல்லைக்கா. நான் வந்து இப்போ நான் வெள்ளையாக இருக்கிறது வந்து ஃபவுண்டேஷன்லாம் போட்டு முகத்தை பளபளன்னு வச்சுருக்கேன். ஆனால் ஃபவுண்டேஷன்லாம் கழிச்சிட்டா என் முகம் கரையர்னு இருக்குக்கா. எனக்கு எப்பயுமே என் முகம் நான் வெள்ளையாக வேணும்க்கா. அப்படியே தக தகதுன்னு மின்னணுக்கா.
ஏன் நம்மக்கிட்ட இருக்கவே இருக்கு சிவப்பு ஊசி.
அக்கா சிவப்பாகிறதுக்கு என்னக்கா சிவப்பு ஊசின்னே பேர் வச்சிட்டீங்களா?
சிகப்பாகிறதுக்கு நாங்கள் சிகப்பு கலர்லேயே இருக்க இன்ஜெக்ஷனை நாங்கள் வச்சுருக்கோம். அது வந்து நாங்கள் கிளினிக்கில் டெஸ்ட் பண்ணிவிட்டு நிறைய பேர் டாக்டர்லாம் வாங்கி பார்த்துட்டு நடிகர்லாம் யூஸ் பண்ணிவிட்டு அப்புறமேட்டு தான் நான் அந்த சாதாரண கிராமத்துக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஏன்னா நீங்களும் அழகாக இருக்கணும்ல.
அக்கா ரொம்ப சந்தோஷமா இருக்குக்கா. கிராமத்து ஆளுங்களும் அழகா இருக்கணும்னு நினைக்கிறீங்களே, உங்க மனசு ரொம்ப தங்கமான மனசுக்கா.
சரி, நேரம் வளர்த்தாதீங்க. மொதல் ஆள் யார் வர்றது ஊசி போட? வாங்க.
அக்கா மொத ஊசி எனக்கே போடுக்கா. ஊசி எல்லாம் எடுக்கா பாப்போம்.
ஊசி தானே எடுத்துட்டா போச்சு. எல்லாரும் பார்த்துக்கோங்க, இதுதான் சிவப்பாகிற ஊசி. இப்போ நான் உனக்கு சிவப்பாகிற ஊசி போடுறேன். ஒரே வாரத்தில் நீ வெள்ளையாயிடுவ.
அக்கா முன்ன போடுக்கா போடுக்கா, சீக்கிரம் போடுக்கா. நான் வெள்ளையா அவனுக்கு ஆவலா இருக்குக்கா. என்னக்கா மூஞ்சில ஊசி போடுற?
நீ என்ன சொன்ன? மூஞ்சில வெள்ளையாகணும்னு சொன்னேன். மூஞ்சில தான் போடுவாங்க. எங்க உனக்கு தேவையோ அங்கதான் நாங்கள் போடுவோம். சரி அழாத, காசு கொடுத்துட்டு கிளம்பு. இன்னும் ஒரு வாரத்தில் பாரு, நீ தக தக தகன்னு ஹீரோயின் மாரி ஆயிடுவ. நீ கிளம்பலாம் போ.
சரிக்கா, இந்த அக்கா உன் காசு முகத்துல போடுவேன்னு தெரிஞ்சிருந்தா நான் ஊசியே போட்டிருக்க மாட்டேங்க்கா. சரி இந்தாங்க காசு வச்சுக்கோங்க.
ஆ கிளம்பு கிளம்பு கிளம்பு. எப்படியோ வெற்றிகரமா மொதல் ஆளுக்கு ஊசி போட்டு காசை வாங்கியாச்சு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு மக்களே. நெக்ஸ்ட் அடுத்த ஆள் வா, அடுத்த ஆள் வா, சீக்கிரமா வேலை இருக்கு பாரு.
எனக்கு ஒன்றும் இல்லைக்கா, நான் ஒல்லியாகிறதுக்காக எனக்கு ஊசி போட்டு விடுங்க, வேற ஒன்றும் வேணாம்க்கா.
அப்படியா? சரி, உனக்கு இருக்க பச்சை கலர் ஊசி.
ஏக்கா என்னக்கா எதனா கோலமாவு கலந்து எடுத்துன்னு வந்துட்டியா? சிவப்பு கலரு பச்சை கலருன்னு எல்லாத்தையும் ஒரு ஒரு கலர் எடுக்கிற.
அடே லூசு பொண்ணு, அப்படி இல்லடி. அது அது வந்து எங்களோட கிளினிக்ல நாங்கள் அப்படி தான் கலர்லாம் கலந்து ஊசி போடுவோம். அப்போ தான் உங்களுக்கு வந்து பெனிஃபிட் அதிகமாக இருக்கும்.
ஏக்கா சீக்கிரம் போடுக்கா ஊசியை, நான் ஒல்லி ஆகணுக்கா இதை விட.
இருக்கிறதே முளைக்குச்சி மாதிரி இருக்க, இதில் இன்னும் ஒல்லி ஆகணும்னு ஆசைப்பட்றேன். சரி விடு, எனக்கு பணம் வந்தால் சரி தான். இந்த ஊசி போட்டால் நீ இன்னமும் ஒல்லி ஆயிடுவ, சரியா? இது உன்னோட கையில தான் போடுறேன், பார்த்துக்கோ.
ஏக்கா வலிக்கவே இல்லைக்கா, எப்படிக்கா போட்டீங்க?
அதெல்லாம் என் கை பக்குவம். சரி சரி, காசு எடு, கிளம்பு.
இந்தாக்கா உன் பணம், நான் அடுத்த வாரம் வந்து பார்க்குறேன் உன்னை.
பரவாயில்ல, ரெண்டாவது ஆளு தேறிடுச்சு. அடுத்த ஆள் அடுத்த ஆள் வா வா, சீக்கிரமா, வேலை இருக்கு பாரு.
ஏக்கா எனக்கு முடியெல்லாம் கொட்டுதுக்கா, முடி கழுத்தை விட்டு கீழே இறங்க மாட்டுது. அதனால எனக்கு ஒரு ஊசியை போட்டு விடுங்க. எனக்கு பக்கத்து வீட்டுக்காரையை விட அதிகமாக முடி வளரணும், பார்த்துக்கோங்க.
அப்படியா? எவ்வளோ ஆசையை பத்தியா உனக்கு? இருந்தாலும் சரி, நம்மளோட ஊசி எடுத்து போட்டுடலாமா உனக்கு?
ரொம்ப ஆவலாக இருக்குக்கா, போடுக்கா போடுக்கா.
முடி வளரணும்னா தலையில தான் போடணும், சரியா? போட்டுக்கிட்டியா?
அக்கா ரொம்ப தேங்க்ஸ்க்கா. நான் அடுத்த வாரம் வந்து உங்களை பார்க்குறேங்க்கா. இந்தாங்கக்கா உங்கள் காசு, நான் கிளம்புறேன், பாய்.
ஆ கொடுத்துட்டு கிளம்பு கிளம்பு, வேலையாகட்டும். அடா, மூணு ஊசி போட்டு மூவாயிரம் சம்பாதிச்சாச்சு, போதும். இவளுக்கு என்னன்னு கேட்டு வருவோம். ஏம்மா உனக்கு என்னம்மாச்சு? என்ன விஷயம்? உனக்கு என்ன பண்ணணும்?
எனக்கு ஒன்றும் இல்லைங்க, பார்த்துக்கோங்க. எனக்கு அழகு இருக்குது, முடி இருக்குது, எல்லாமே இருக்குது. சரி நான் வரட்டேன், நான் வேடிக்கை பார்க்க தான் வந்தேன். பாய்.
இவளுங்களை வச்சு மூவாயிரம் சம்பாதிச்சாச்சு. இவளுங்க என்னத்த சொன்னாலும் நம்புவாளுங்க பக்கம். அடுத்த வாரம் நான் வருவேன் வருவேன் வெயிட் பண்ணுவாளுங்க. நான் இந்த ஊரு பக்கமே வரமாட்டேன் பார்த்துக்க. ஐயோ, இந்த கலர் மாவால கலந்து எடுத்துட்டு வந்தது ஊசி மாதிரி நம்பிட்டாளுங்க. இவளுங்கெல்லாம் எதை சொன்னாலும் நம்பிடுவாளுங்க போல. அழகு அழகுன்னு அலையிறாளுங்க பாரு. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஊருக்கு நான் போக வேண்டிய வேலை வந்துருச்சு. இன்னொரு நல்ல கதையோட நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் நான் போயிட்டு வரேன். பாய், டாடா, see you.